அன்னை வாராகி கருணையின் மொத்த வடிவம் வாராகி. வாராகியை வார்த்தாளி என்றும் சொல்லுகின்றோம். ஏனென்றால் அன்னையவள் தன்னுடைய குழந்தைகளின் வாக்கை வலுப்படுத்துகிறார். எருமை வாகனம் ஏறி வரும்போது மகிசாரூடா வராகி என்றும், வெள்ளை குதிரை ஏறி வரும்போது குதிரைக்காரி அல்லது அஸ்வாரூடா வராகி என்றும் அழைக்கப்படுகின்றார். வஞ்சமில்லாத வாழ்வு தருபவள் பஞ்சமி. இவள் பஞ்சமி திதிக்கு மட்டும் சொந்தக்காரி அல்ல, பஞ்சபானங்களுக்கும் சொந்தக்காரர்களே கொஞ்சம் அசைத்தும் பார்ப்பவள். இவள் எல்லாவற்றையும் இயக்கும் இயக்கி, சத்துருக்களை தவிடுபொடியாக்கி மயக்கும் மயக்கி, ராஜராஜேஸ்வரியின் பெரும் குதிரைப்படை தளபதி அன்னை வாராகியை தண்டினி என்றும் வீரியவதி என்றும் கூறுவார்கள். கையிலே உலக்கை ஏந்தி நிற்பதால் இவளை தண்டினி என்பர். இவள் தண்டிப்பதில் பாரபட்சம் இல்லாதவள். இவள் தண்டம் பாவமூட்டைகளை பொடித்து பொசுக்குவது. பன்றியின் தலையும் எழில் நங்கையின் உடலும் கொண்டு ஒளிவிடுபவள் வாராகி. திட சித்தமும் தீர்க்கமான முடிவும் தீரமும் திறனும் உடையவள் வாராகி அன்னை. வளத்துக்கு வாழையும் வலிமைக்கு வாராகியும் என்று கூறுவார்கள். வாராகி தேவிக்கு 8 கரங்கள், 6 கரங்களில் ஆயுதம் தாங்கிய அன்னை தனது முதல் 2 கரங்களிலும் அபயமும் வரதமும் காட்டுகின்றாள். தன் அடியாருக்கு அவள் திருவடி அபயம் தரும். அவர் துன்பங்களை மற்ற கரங்கள் பொடித்து போக்கும். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் சேனாதிபதி அவள். வாராகி அன்னையின் வடிவங்கள் வாராகி தேவி, அஸ்வாரூடா தேவி, தண்டினி தேவி, வஞ்சமி தேவி, ஸ்வப்னவாராகி, வார்த்தாளி வாராகி, மதுவாராகி, மந்திரினி வாராகி, பக்த வாராகி தேவி என்று அன்னை பலவாறும் வழிபடப்படுகின்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.